24வது இரவு தராவீஹ் தொழுகையை நாம் முடித்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய இந்த சிறு அமலை கபூல் செய்து கொள்வானாக. இன்னும் எஞ்சியிருக்கக்கூடிய இந்த சிறு நாளில் லைலத்துல் கத்ர் என்னும் இரவை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. மென்மேலும் ரமலானில் எப்படி ஆர்வத்தோடும் தேட்டத்தோடும் அமல் செய்திருக்கிறோமோ, அதற்கு பிறகு வரக்கூடிய மாதத்திலும் இதே ஆர்வத்தையும் தேட்டத்தையும் அல்லாஹ் நம் உள்ளத்தில் நிரப்பி அருள் புரிவானாக. இப்ப நபிமார்களினுடைய வரலாற்று தொடரிலே ஆது கூட்டத்தின் பக்கம் அல்லாஹ் ஹூது நபியை அனுப்பி வைத்தான் என்பதாக தொடர்ந்து நாம் குர்ஆனினுடைய வசனத்தில் நாம் பார்த்து கொண்டே வந்தோம். அப்ப ஹூத் அலைஹிஸ்ஸலாம் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திடத்திலிருந்து 10வது தலைமுறை என்பதாகவும், அவர்களுக்கு ஆது கூட்டத்தில் இருந்து வந்திருக்கக்கூடிய ஹூது நபியை அவர்களுக்குரிய தனிச்சிறப்பையும் தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டே வந்தோம். அப்ப இந்த ஹூது நபி அவர்கள் இந்த ஆது கூட்டம் எங்கு வசித்து வந்தார்கள் என்று சொன்னால், உம்மான் மற்றும் ஹதரமௌத், இப்பொழுது இருக்கக்கூடிய ஏமன் பகுதியினுடைய சில பள்ளத்தாக்கு பகுதிகளில் இந்த ஆது கூட்டங்கள் வசித்து வந்ததாக வரலாற்றிலே நம்மால் பார்க்க முடிகிறது. அல்லத்தி லம் யுஹ்லக் மிஸ்லுஹா ஃபில் பிலாத். இந்த கூட்டத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இதுக்கு முன்னாடி இது போன்ற சக்தி வாய்ந்த கூட்டத்தை நாம் படைத்ததே இல்லை அப்படின்றான். அந்த அளவுக்கு உறுதி வாய்ந்த கூட்டமாக இந்த கூட்டத்தை நாம் படைத்திருக்கிறோம். சாதாரணமா மணல் பகுதிகள் மண்ணு கொட்டப்பட்டுச்சுன்னா அங்க போய் சிறு குழந்தைகள் மண்ணுல வீடு கட்டி விளையாடுறத பார்த்திருப்போம். அதே போன்றுதான் இந்த ஆது கூட்டம் மலைகளை குடைந்து விளையாடுவார்கள். பாறைகளை, பெரும் பெரும் பாறைகளை சாதாரணமாக உருட்டி விளையாடுவார்கள். சமீபத்தில் இப்ப இருக்கக்கூடிய வீடியோக்கள்ல நம்ம பார்ப்பதுண்டு, ஏஐ டெக்னாலஜி அப்படின்னு சொல்லி எகிப்தில் இருக்கக்கூடிய அந்த பிரமிடுகள், தாஜ்மஹாலினுடைய கட்டிடங்களை மிக பிரம்மாண்டமான ஒரு உருவம், மனித உருவம் தூக்கி கொண்டு திரிவதை சமீபத்தில் கற்பனை வீடியோக்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட அந்த தோற்றத்தில் தான் ஹூது கூட்டமும் இருந்திருக்கிறார்கள்.
ஹூத் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கூட்டமும் இருந்திருக்கிறார்கள் என்பதாக நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் அல்லாஹ் சில இடங்களில் இப்படியும் இந்த கூட்டம் பேசுமா? ஆலு மன் அஷத்து மின்னா குவ்வா, நம்மளை போல சக்தி படைத்த கூட்டம் உலகத்துல வேற யார் இருக்கிறா என்பதாக சொல்லுவாங்க. வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்யறாங்க, இப்பொழுது இருக்கக்கூடிய நம்முடைய 500 நபர்கள் சேர்ந்து ஒரு பாறையை தூக்க முடியக்கூடிய அளவிற்கு அப்பொழுது இருந்த ஆது கூட்டத்துல ஒரு நபர் அந்த பாறையை தூக்கி விடுவார் என்பதாக சொல்றாங்க. அந்த அளவிற்கு உடலில் அல்லாஹ் தாக்கத்தை வைத்திருந்தான், திடகாத்திரத்தை வைத்திருந்தான். இந்த நேரத்துல நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னால வெள்ளப்பிரளயத்தை கொண்டு அழிக்கப்பட்ட கூட்டங்கள் எல்லாம் போய் இப்பொழுது இணை வைப்பை விட்டும் பரிசுத்தமான கூட்டங்கள் வந்து கொண்டிருந்தது. அப்ப நூஹ் நபிக்கு அடுத்து எந்த விதமான சிலை வணக்கங்களோ விக்கிரகங்களுடைய வணக்கங்களோ மற்ற படைப்பினங்களுடைய வணக்கங்களோ கிடையாது, அழிந்து போனது. அதற்கு பிறகு இரண்டாவது தடவை ஆது கூட்டம் தான் சிலை வணக்கத்தை ஆரம்பம் செய்தது. மூன்று முக்கியமான சிலைகளை அவர்கள் வணங்கிக் கொண்டிருந்தார்கள். சர், சமூத், ஹர், இந்த மூன்று சிலைகளை வைத்து அவர்கள் பிரதானமாக வணங்கிக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுதுதான் அல்லாஹ் ஹூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அந்த கூட்டத்தின் பக்கம் அனுப்பி வைக்கிறான். அப்ப அந்த கூட்டம் எல்லாம் போய் அழைப்பை கொடுக்கும் பொழுது அவர்கள் நினைச்சாங்களா, நீங்க ஏற்கனவே நாம குர்ஆன்ல வாசித்ததை போல நீங்க எந்த விதமான ஆதாரமும் இல்லாம வந்து சொல்றீங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, ஹூத் அலைஹிஸ்ஸலாத்தை கிண்டல் செய்வார்கள். தங்களுடைய மலை முக்குடுகளில் இருக்கக்கூடிய இல்லங்களில் போய் தங்கிக் கொள்ளுவார்கள். அவர்கள் வீட்டை எப்படி அமைச்சிருப்பாங்கன்னா, மிகப்பெரிய மலையை அப்படியே தோண்டுவார்கள். அந்த மலைக்கு கீழே பாதுகாப்பு அறைகளை எல்லாம் செய்து வைத்திருப்பாங்களாம். மலையை குடைவாங்க, அந்த மலைக்குள்ள பாதுகாப்பு அறைகளை குடைந்து சாதாரணமாக அந்த மலைக்குள்ளே போய் அவர்கள் தங்கிக் கொள்ளுவார்கள். இப்படிப்பட்ட அளவிற்கு அந்த மலையே தன்னுடைய பாதுகாப்பு என்று நினைத்து கொண்டிருந்தாங்க. சர்வசாதாரணமாக அவர்களுக்கு 350 வயதிலிருந்து 600 வயது வரைக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இவர்களுக்கு வாழ்வு கொடுத்திருந்தான் என்பதாக ஹதீஸ்களிலே நம்மால் பார்க்க முடிகிறது. அப்ப இந்த சமூது கூட்டம், இந்த ஆது கூட்டம் சிலை வணக்கங்களை ஆரம்பித்துக் கொண்டிருந்தாங்க. இந்த இடத்தில்தான் ஹூத் நபியை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அரபு தேசத்திலிருந்து ஏற்படுத்தினான். மொத்தமே 4 வழி நபிகளை தான் அரபு குலத்திலிருந்து அல்லாஹ் தேர்வு செய்தான். அதுல முதலாவது ஹூத் அலைஹிஸ்ஸலாம், இரண்டாவது சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், மூன்றாவது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம், நான்காவது முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஆனா வரலாற்று ஆசிரியர்கள் சிலர்னால இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அபுல் அரப், அரபுகளின் தந்தை என்று போற்றப்படும். ஏன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் அபுல் அரப், அரபுகளின் தந்தை என்று சொல்லப்படுதுன்னா, உண்மையிலே பார்த்தா நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அரபு தேசத்திலிருந்து கிடையாது. ஆனா நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வனாந்தர பாலைவன பகுதியில போய் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் விட்டு விட்டு வர்றாங்க. ஜுருஹும் கோத்திரத்தை சார்ந்தவர்கள் அந்த இடத்துல வந்து ஆஜரா அம்மையாரையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தையும் எடுத்து அந்த பகுதியில் வளர்க்கிறாங்க. அந்த ஜுருஹும் கோத்திரத்தாரிடத்திலிருந்து நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அரபியை கற்றுக்கொண்டார்கள். எந்த அளவுக்கு கத்துக்கிட்டாங்கன்னா அவர்களை மாதிரி சுத்த அரபி யாருமே பேச முடியாது. ஆனா உண்மையில் அவர்கள் அரபி கிடையாது. ஆனால் அரபு தேசத்தின் மக்களிடத்திலிருந்து அரபியை அவர்கள் கற்றுக்கொண்டமையால் என்னங்க, அபுல் அரப், அரபுகளில் மிகச் சிறந்தவர் என்று பேசக்கூடியவராக மாறிவிட்டார். இன்னைக்கு எத்தனையோ பார்க்கிறோம். ஹிந்தியினுடைய பாஷை இருக்கிறது, அரபியினுடைய பாஷை இருக்கிறது, தமிழ் பாஷை இருக்கிறது. ஒரு வடமாநிலத்திலிருந்து வந்து கொஞ்ச காலங்கள் இங்கு தங்கி இருக்கக்கூடியவர்கள் நம்மை விட தெளிவாக அழகாக இலக்கண நயத்தோடு தமிழ் பேசுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. என்னங்க, மாற்று பாஷைகளை இலக்கண நயத்தோடு பேசியதினால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அபுல் அரப், அரபுகளின் தந்தை என்று வரலாற்று ஆசிரியர்களால் போற்றப்படுகிறது. அப்ப உண்மையிலே 4 நபிமார்களைத்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அரபு தேசத்திலிருந்து தேர்வு செய்திருக்கிறான். அதுல ஒரு ஆள் தான் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அப்ப நாம சிந்தனையில வைக்கணும், நூஹு நபிக்கும் இந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாத்திற்கும் 10 நூற்றாண்டுகள் இடைவெளி இருந்ததாக வரலாற்றுகளில் பார்க்கப்படுகிறது. அப்ப இவர்கள் வழமை போல தன்னை மிகப்பெரிய உறுதி வாய்ந்தவர்களாக நினைத்துக் கொண்டாங்க. நம்மளை யாரும் அழிக்க முடியாது, அசைக்க முடியாது என்று உறுதியாக தன்னுடைய சக்தியின் மீது அவர்கள் மிதமாப்பு அடைந்து கொண்டாங்க, பெருமை எடுத்துக் கொண்டாங்க. அல்லாஹ்வின் பக்கம் வணங்குவதை அவர்கள் விட்டு விட்டார்கள். இந்த நேரத்தில் தான் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் அனுப்புகிறான். அவரும் சாதாரண ஆள் கிடையாது, அவர்களைப் போலவே உறுதி வாய்ந்த மனிதராக இருந்தார் மற்றும் மக்களுக்கு மத்தியில் அழைப்பை கொடுத்து கொண்டே இருந்தார், விட்டு விடவில்லை. என்னங்க, அப்ப மக்கள் மறுப்பு தெரிவிக்க தெரிவிக்க நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வினுடைய வேதனை உங்களை வந்து அடைந்து விடும், நீங்க பார்த்து இருந்து கொள்ளுங்க அப்படின்னு எச்சரிக்கை செய்யறாங்க. அப்ப மறுபடியும் அவர்கள் என்ன செய்யறாங்க, மிதமாப்பு மிஞ்சி தன்னுடைய இயலாமையை கூட வெளிப்படுத்தாம மீண்டும் மீண்டும் அந்த வணக்கங்களில், படைப்பினங்களுடைய வணக்கங்களில் அவர்கள் மூழ்கி இருக்கவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஹூதிற்கு கட்டளையிடுகிறான். குர்ஆனில் நேற்று படித்ததை போல ஃபலம்மா ஜாஅ அம்ருனா, நம்முடைய கட்டளை வந்த பிறகு நஜ்ஜைனா ஹூதன் வல்லதீன ஆமனு மஅஹு பிரஹ்மத்தின் மின்னா, அந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களோடு ஈமான் கொண்டவர்களையும் வெளியெல்லாம் எங்கேயுமே போக சொல்லல, அதே இடத்திலே இருந்து கொள்ளுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். நீங்க வெளியே எங்கேயும் போகாதீங்க, வேதனை வரப்போகிறது. வேதனை வருவதற்கு 3 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே மழை பொழிவதை அல்லாஹ் ஸ்டாப் செய்து விட்டான். மழை வருவது முற்றிலுமாக துண்டித்து போனது. பூமி வறட்சியாக காட்சியளித்தது. தண்ணீருடைய பஞ்சங்கள் அதிகமாக போனது. இப்பொழுது இந்த கூட்டம் என்ன செய்ததா, ஒரு ஆளை நியமிக்குது. அவருக்கு பேர் வந்து வக்கீல் கைல் பின் இஸ்ர். வரலாற்றுல எப்படி பதிவு செஞ்சிருக்கிறாங்க பாருங்க. இது 4000 வருடத்திற்கு முன்னாடி உள்ள விஷயத்தை வரலாற்றில் அந்த அளவிற்கு இஸ்லாமிய வரலாற்றில் ஒன்று விடாமல் பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கிறது. ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்கு குர்ஆனை கொண்டு எவ்வளவு பெரிய வழிகாட்டலை செய்திருக்கிறான் என்பதை பார்க்கணும். அப்ப 3 வருஷமா மழை தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டு கொண்டிருந்த இந்த ஆது கூட்டம் கைல் பின் இஸ்ர் அப்படின்றவர் கீழே ஒரு 70 பேர் கொண்ட தலைமையில சொல்றாங்க, நீங்க பக்கத்துல இருக்க மக்காவிற்கு காபாவிற்கு சென்று தவாப் செய்து விட்டு மழைக்காக வேண்டி துவா செய்து விட்டு வாருங்கள். எப்பொழுதுமே ஆது கூட்டம் காபாவுக்கு செல்லுவது வழமை. தனக்கு இக்கட்டான சூழ்நிலை என்றால் காபாவிற்கு செல்லுவாங்க. அல்லாஹ்வின் வாக்குறுதி வந்து வேதனை ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் என்ன செய்திருக்கிறான் அல்லாஹ், 3 வருஷமா மழையை நிப்பாட்டி வைத்திருக்கிறான். பூமி காஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இவங்க என்ன செய்யறாங்க, மக்காவிற்கு ஒரு கூட்டத்தை படையை அனுப்பி அங்க போய் காபாவை தவாஃப் செய்து விட்டு வாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த கூட்டம் வேக வேகமாக கிளம்புகிறது, மக்காவை நோக்கி பயணமாகிறது. மக்காவை நோக்கி பயணமாகும் போது மக்காவுக்கு உள்பகுதிக்குள் நுழையிறதுக்கு முன்னதாகவே அமாலிகா என்ற கூட்டத்தை இந்த கூட்டம் சந்திக்குது. ஏற்கனவே இந்த ஆது கூட்டத்திற்கும் அமாலிகா கூட்டத்திற்கும் நெருக்கமான நட்பு இருக்கிறது. என்னங்க, முஆத் பின் பிக்ர் என்ற நபர் தான் அந்த அமாலிகா கூட்டத்தினுடைய தலைவர். அப்ப ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க. கைல் பின் இஸ்ரும் முஆத் பின் பிக்ரும் சந்திச்சு கட்டி அணைத்துக் கொள்கிறாங்க. நண்பா எப்படி இருக்க, ரொம்ப நாளாச்சு உன்னிடத்துல பேசி என்பதாக அவர் இந்த முஆத் பின் பிக்ர் தன்னுடைய வீட்டில் அந்த கூட்டத்தை தங்க வைக்கிறார். பொதுவாக விருந்து மருந்து 3 நாள் சொல்லுவாங்க. நண்பன்கிட்ட 3 நாளைக்கு மேல நீங்க இருந்துட்டீங்கன்னா சுத்தி முத்தி எல்லாத்தையும் கேட்பாங்க, எப்ப கிளம்புறீங்க, எந்த மாதிரி, அடுத்து என்ன வேலை இருக்கு அப்படின்னு. மார்க்கமும் அதைத்தான் சொல்லுகிறது. மருந்து ஏன் 3 நாள் சொன்னா, நமக்கு ஏதேனும் ஒரு நோய் வந்து விட்டால் 3 நாள் வரைக்கும் மருந்து எதையுமே எடுக்க கூடாதாம்.
அப்படி எடுக்காமல் விட்டுவிட்டால் அந்த நோய் ஆட்டோமேட்டிக்காக அல்லாஹ்வே சரி செய்து விடுவான். அதற்கு பிறகும் நோய் தங்குகிறது என்று சொன்னால்தான் இப்பதான் மருந்து எடுக்க வேண்டும் என்று சொல்லுவாங்க. அதனாலதான் விருந்தும் மருந்தும் 3 தினங்கள். ஆனா இந்த கைல் பின் இஸ்ர் என்ற ஜமாத்து முஆத் பின் பிக்ர 3 நாள் கிட்டத்தட்ட தங்கிக்கிட்டு இருக்காங்க, தங்கிக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப நாளா தங்குறாங்க. ஒரு மாத காலங்கள் வரைக்கும் அந்த இடத்துல தங்குறாங்க. இந்த அமாலிகா கூட்டத்தினுடைய தலைவர் வீட்டிலேயே தங்குறாங்க. ஆனா அவர் மிகப்பெரிய செல்வந்தரா இருக்கனால ஒவ்வொரு நாளும் ஊர் மக்களுக்கு சாப்பாடு போட்டுக்கொண்டே இருக்கிறார், எல்லோத்தையும் வரவேற்று தங்க உபசரிக்கிறாரு. அதனால இவங்க தங்குறது அவருக்கு பெரிய பாரமாக இல்லை. ஆனா உள்ளத்துல அவருக்கு ஒரு கவலை இருந்துச்சு. என்னன்னா, இவங்க ஊர் மக்கள் அங்க தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அதுக்காக வேண்டிதான் காபாவில தவாப் செஞ்சுட்டு துவா செஞ்சுட்டு வர சொல்லி இருக்காங்க. இது புரியாம இவங்க நம்மளோட இருந்து சாப்பிடுறதும் கூட்டத்தோட கூட்டமா சந்தோஷமாகிறதும் பார்ட்டியில இருந்து டான்ஸ் ஆடி சந்தோஷமாக குதூகலமாக இருப்பதும் தன்னுடைய ஊர் மக்களுடைய நிலைமையை நினைத்து மறந்திருப்பதும் இவருடைய உள்ளத்தை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது. அங்க மழை தண்ணீர் இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, இங்க நம்மளோட வந்து கவலை இல்லாம சுத்தி கொண்டு மதுவை அறிந்து கொண்டிருக்கிறாரே என்பதாக முஆவியா பின் பிக்ர் உள்ளத்துல நினைச்சு கவலைப்படுறார், அமாலிகா கூட்டத்தினுடைய தலைவர். அதனால என்ன செய்யறாரு, அன்று இரவே இன்னொரு மது பார்ட்டி ஒன்றை அரேஞ்ச்மெண்ட் பண்றாரு. அந்த மது பார்ட்டியில அடிமைகள் எல்லாத்தையும் மதுவை தூக்கி கொண்டு சுத்தி கொண்டு வர்றாங்க. அதுல இவர் எழுதி கொடுத்திருக்கிறாரு அடிமைகள்கிட்ட, நீ இந்த கவிதையை படி, அதாவது நாம் எதற்காக வேண்டி வந்தோம், மழை தேடிதானே வந்தோம், ஆனா நம்முடைய கூட்டங்கள் மழை இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறதே, அதை பற்றி நமக்கு என்ன கவலை, நாம் எதற்காக வேண்டி இங்கு வந்தோம், நம்முடைய ஊர்கள் மாடு தண்ணீர் மழை இல்லாமல் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறதே, ஆனால் நாம் இங்கு குடித்து சந்தோஷமாக இருக்கிறோமே, அதை பற்றி நமக்கென்ன கவலை என்பதாக இந்த அடிமைகளுக்கு இவர் எழுதி கொடுத்த பாட்டையே படிக்கும் பொழுது அந்த கைல் பின் இஸ்ர் புரிந்து கொண்டார். ஆஹா, நம்ம வந்த நோக்கம் இதுவல்ல, நம்ம மலை தேடி காபாவிற்கு துவா செய்வதற்குத்தானே வந்திருக்கிறோம் என்பதாக என்ன செஞ்சிட்டாரு, நேராக தன்னுடைய ஜமாத்தோடு எழுந்து காபாவிற்கு சென்று தவாஃப் செய்து துவா செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த காபாவினுடைய மேற்பகுதியிலிருந்து ஒரு அசரிரி சப்தம் வலிக்கிறது. யா கைல் பின் இஸ்ர், மேலே சற்று பாருங்கள் என்று சொல்ல 3 கலர்ல மேகங்கள் அந்த காபாவின் மேலே நிழலிடுகிறது. அதுல முதலாவது கருப்பு நிற மேகம், கருப்பு வானம் அந்த அவருடைய கண்களுக்கு படுகிறது. பக்கத்தில் உள்ள வெள்ளை வானம், அதற்கு பிறகு சிகப்பு நிற வானம் அவருடைய கண்களுக்கு புலப்படும் பொழுது இந்த மூன்றுல எதையாவது நீங்கள் தேர்வு செய்யுங்கள் என்று சொல்ல இவர் நினைச்சிட்டாரு, கருப்பு வானத்தை தேர்வு செய்தாதான் மழை மேகம் அதுல இருக்கும், அதுலதான் மழை பொழிவு கிடைக்கும். எனவே நம்ம கருப்பை செலக்ட் பண்ணிடலாம் என்பதாக கருப்பு அஸ்வத் என்று சொல்லிட்டார். அஸ்வத் என்று சொன்ன உடனே, நீ தேர்வு செய்தது சரியாகத்தான் தேர்வு செய்திருக்கிறாய். அந்த தேர்வின் மூலமாக, இந்த கருப்பு மேகங்களின் மூலமாகத்தான் உனக்கும் உன்னுடைய சமூகத்திற்கும் அழிவு காத்து கொண்டிருக்கிறது என்று சொன்ன நேரத்துல மறைந்து போய்விட்டு அந்த அசரீரி சப்தம், மேகமும் மறைந்து போய்விட்டது. இவருக்கு ஒண்ணும் புரியல. என்னங்க, இதே நிலையிலேயே இந்த கூட்டம் காபாவை தவாப் செய்து துவா செய்துவிட்டு அங்கிருந்து தன்னுடைய யமன் தேசத்தை நோக்கி பயணமாகி கொண்டிருக்கிறது. நேராக பயணமாகி வந்து தன்னுடைய ஊருடைய எல்லை புறத்துல மக்கள் எல்லாம் ஒன்று கூட்டி வரவேற்று கொண்டிருக்கிறாங்க. சற்று நேரத்தில அந்த வானத்தில கருப்பு நிற மேகங்கள் நிழலிட ஆரம்பிக்கிறது. அல்லாஹ் குர்ஆனில சொல்லுகிறான், ஃபலம்மா ரஅவுஹு ஆரிதம் முஸ்தக்பில அவ்தியத்திஹிம் காலு ஹாதா ஆரிதும் மும்திருனா. கருப்பு நிற மேகங்கள் வரும் பொழுது எங்களுடைய கூட்டங்கள் துஆ செய்து விட்டு வந்ததுனால தான் இப்பொழுது மழை பொழிவதற்காக வேண்டி வானம் காத்து கொண்டிருக்கிறது என்று எல்லோரும் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறார்கள். சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறார்கள். ஆனா அந்த கூட்டத்தில இருந்த ஒரே ஒரு பெண், அந்த பெண் பேரு சொல்றாங்க மஹ்து என்று சொல்றாங்க. அந்த பெண் வீறிட்டு சப்தமிட்டு அழுகிறாள். எல்லோரும் சந்தோஷத்துல துள்ளி குதிக்கும் பொழுது அந்த பெண் வீறிட்டு சப்தத்தோடு அழுது அப்படியே மயங்கி கீழே விழுந்து விடுகிறாள். மக்கள் எல்லாம் அந்த பெண்ணை எழுப்பி மறுபடியும் தண்ணீரை தெளித்து எழுப்பி ஆசுவாசப்படுத்தி ஒரு இடத்தில் அமர வைத்து, எதற்காக வேண்டி நீ அழுது சப்தமிட்டாய் என்று கேட்கும் பொழுது அந்த பெண் சொல்லுகிறாள், நீங்க கருமேகத்தை பார்த்து சந்தோஷப்பட்டீர்கள், நான் கருமேகத்துக்கு உள்பகுதியில் உற்று கவனித்தேன். கருமேகத்துக்குள் நெருப்பை இழுத்து கொண்டு வரக்கூடிய சில குதிரை வீரர்கள் பார்த்தேன் அப்படின்னார். அந்த கருப்பு நிற மேகத்துக்குள்ள நெருப்பை யாரோ இழுத்து கொண்டு வந்திருந்தார்கள், அதை நான் என் கண் கூடாக பார்த்தேன் என்று சொல்லுகிறார். இது மாதிரி சில இடங்கள்ல அற்புதங்களும் நடக்கும். மாற்று சிந்தனை உடையவர்களாக இருக்கட்டும், மற்றவர்களாக இருக்கட்டும், சில நேரங்களில் மலக்குகளை கண்கூடாக பார்ப்பது என்பது யதார்த்தமாக இருக்கும். சில நேரம் நம்ம பார்ப்போம், ரூஹு பிரிவதற்கு முன்னாடி யாரோ ஒருவர் அப்படியே பறந்து வருவதை போல தன்னுடைய கண்கள்னால பார்ப்பார். கொஞ்ச நேரத்துல அவரை சுற்றி அந்த மலக்குல் மௌத் வட்டமிடிப்பதையும் கொஞ்ச நேரத்தில் அவருடைய உயிர் பிரிவதையும் நாம் பார்த்திருக்கிறோம். இன்னும் சில பேர் சொன்னாங்களா, ரூஹு கைப்பற்றுவதற்கு முன்னாடி ஒரு மாற்று மத சகோதரர் ஒருத்தர் சொல்றாரு, என்னை கைப்பற்றுறதுக்கு யாரோ பாய்மார்கள் எல்லாம் தலப்பாக கட்டி வர்றதை போல நான் பார்க்கிறேன்னாராம். அதற்கு பிறகு அவருக்கு ரூஹு பிரிந்ததாக பார்க்கிறோம். சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலும் கூட இது நிரப்பமாக நாம் பார்த்திருக்கிறோம். பத்ருடைய யுத்தம், பத்ருடைய யுத்தத்திற்கு பிறகு ஒரு இரண்டு நபர்கள் வேகமாக வந்து பெருமானாருடைய கரத்தை பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. உடனே ஒருத்தர் சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது எதற்காக வேண்டி தெரியுமா? எப்பொழுது நான் பத்ரு யுத்தத்தில் எதிரி படையோடு நான் நின்றேனோ அப்பொழுது ஒரு ஓரத்தில் நான் நின்று கொண்டிருந்தேன். அப்பொழுது நான் வானத்திலிருந்து ஒரு பெரிய சப்தத்தோடு குதிரை வீரர்கள் வேக வேகமாக சாறை சாறையாக பத்ரு களத்திற்குள் உள்ளே வருவதை என் கண்கூடாக நான் பார்த்தேன். அந்த சப்தத்தை கேட்டதும் என் பக்கத்தில் இருந்த எனது சகோதரனுடைய இதயம் வெடித்தது யாரும் சொல்லலாம். அதே இடத்திலேயே மூத்தாகி போனதை நான் பார்த்தேன். நான் மயக்கப்பட்டு கீழே விழுந்து விட்டேன். அதற்கு பிறகு நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தப்பித்தேன் பிழைத்தேன் என்று ஓடோடி வந்து அவர் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறாரேயானால், சில இடங்களில் மலக்குகள் பல நபர்களுடைய கண்களுக்கும் தெரிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஹதீஸ்கள் நமக்கு காட்டுகிறது. இந்த கூட்டத்தில் அந்த மஹதி என்ற பெண்மணி அந்த மேகத்தினுடைய உள்பகுதியில் இருக்கக்கூடிய நெருப்பை இழுத்து வந்த மலக்கை கண்கூடாக பார்த்தவுடன் மக்கள் எல்லாம் பயந்தாங்க. அதற்கு பிறகு மேகங்கள் புடைசூழ கரும் கரும் மேகமாக மாறியது. அதற்கு பிறகு கடுமையான காற்று ஒன்று வர ஆரம்பித்தது. அல் குர்ஆனில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த காற்றை பற்றி பேசுகிறான். 7 இரவு 7 பகல் 8 இரவு தொடர்ந்து இந்த காற்று அடித்துக் கொண்டே இருந்தது. எந்த அளவுக்கு வருதுன்னா, அவங்க தங்களுடைய மலை பாதுகாப்பு அறைகளுக்குள்ளே போய் பதுங்கிக் கொண்டார்கள். அந்த மலையினுடைய வாசியல் பகுதியை காற்று இழுத்து விட்டு உள்ளிருக்கக்கூடிய நபர்களை வெளியில் இழுத்து கொண்டு வந்து சென்றது, இழுத்து கொண்டு வந்து சென்றது. அந்த காத்து சாதாரணமான காத்து இல்ல, சூடு, கடுமையான சூடு நிரம்பிய காற்றை அல்லாஹ் அனுப்பினோம் என்று சொல்லுகிறான். அல்லாஹ் அல் குர்ஆன்ல பேசுவான், அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஆத், நபியே ஆது கூட்டத்தை உன் ரப்பு என்ன செய்தான் என்று நான் நீ பார்க்கவில்லையா? இரமதாத்தில் இமாத், அவர்கள் தங்களுடைய வீடுகளை வானத்தினுடைய தூண்களை போல அமைத்துக் கொண்டார்கள். அல்லத்தீ லம் யுக்லக் மிஸ்லுஹா ஃபில் பிலாத், இது போன்ற உறுதிமிக்க கூட்டத்தை உலகத்தில் அவர்கள் பார்த்திருக்கவே மாட்டார்கள். அப்படிப்பட்ட உறுதிமிக்க கூட்டத்தை உன் ரப்பு எப்படி சின்ன பின்னமாக ஆக்கினான் என்று நீ பார்க்கவில்லையா? இதுவரைக்கும் ஒரு நபர் ஆது கூட்டத்திலிருந்து உயிரோடு இருக்கிறாரா? இல்லையே, நாம் அழித்தொழித்து விட்டோமே. எந்த அளவுக்கு வருதுன்னா, சில நபர்கள் மண்ணில் புதைக்கப்பட்டு போனார்கள். இரண்டு கூட்டமும் இருந்தாங்க, ஈமான் கொண்ட கூட்டமும் இருந்தாங்க, ஈமான் கொள்ளாத கூட்டமும் இருந்தாங்க. ஆனா ஈமான் கொண்டவர்களுடைய உடல்ல காற்று, அதே காற்று படும் பொழுது தென்றல் காற்றை போல படுமா, மேனியில தென்றல் காற்றை போல படும். அவர்களுக்கு அந்த காற்று நறுமணம் மிக்கதாக இருக்கும். இந்த காற்று இவர்களுடைய உடலில் பட்டு எதிரி, அதாவது மாற்று மத அந்த எதிரி சிந்தனை உள்ளவர்களுடைய உடல்ல படும் பொழுது சூறாவளியாக மாறியது. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், தஃப்சீர்ல பதிவு செய்றாங்க. இவருடைய உடல்ல படும்போது தென்றல் காற்றாகவும் அந்த நபருடைய உடலில் படும்போது சூறாவளியாகவும் மாற்றியது நாம் தான். அல்லாஹ் பேசுகிறான். அப்ப இப்படிப்பட்ட நிலையில் 7 இரவு 7 பகல் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒன்றும் இல்லாமல் அழித்தொழித்து விட்டான். அதற்கு பிறகு இந்த கூட்டங்கள் வேகமாக வந்தது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு தடவை ரசூலுல்லாஹ் பார்த்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், வானத்தில் இருக்கக்கூடிய கருமேகங்களை பார்த்து உங்களுடைய முகம் மாறுகிறது யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள் என்று கேட்கும் பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆது கூட்டமும் இதே போன்றுதான் கரும் மேகத்தை பார்த்து தனக்கு இந்த மேகம் மழை பொழிவிக்கும் என்று நினைத்தார்கள். அதே போன்றுதான் ஆனால் அந்த கூட்டம் அவங்களுக்கு தெரிவதில்லை, இந்த கூட்டம் இவர்களுக்கு வேதனையாக இந்த மேகத்தை அல்லாஹ் அனுப்பியிருந்தான் என்று தெரியவில்லை. நானும் அதே நினைத்து பயப்படுகிறேன், இந்த மேகம் வேதனையாக வந்துவிடுமோ என்று நான் அஞ்சுகிறேன் என்று சொல்லிவிட்டு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்வரக்கூடிய துஆவை அதிகம் அதிகம் செய்வார்களாம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைரஹா வ ஹைரமா உர்சிலத் பிஹா வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா உர்சிலத் பிஹா. யா அல்லாஹ், இந்த மேகத்தை கொண்டு எங்களுக்கு நீ நலவை நாடுவாயாக, இந்த மேகத்தினுடைய கெடுதியை விட்டும் எங்களை நீ பாதுகாப்பாயாக என்று பெருமானார் துஆ செய்வார்கள். எப்பொழுது மழை பொழிவிக்கப்படுமோ அப்பொழுதுதான் பெருமானாருடைய முகம் சந்தோஷத்தால் மாறி போகும் என்பதாக வரலாற்று ஆசிரியர்களால் பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால், இந்த ஆதினுடைய சமூகத்திடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான படிப்பினை என்னவென்றால், அல்லாஹ்விற்கு எந்த இடத்தில் அல்லாஹ்விற்கு மாற்றமான காரியங்கள் நடைபெறுகிறதோ அந்த இடத்தை அல்லாஹ் இல்லாமல் ஆக்கி விடுவான். நாம நினைக்கிறோம் இது 4000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சம்பவம், நபிமார்கள் வந்துகிட்டு இருந்த சம்பவம், அதனால இது கதைகள், குர்ஆனுக்கும் குர்ஆன் ஒரு சம்பவத்தை சொல்லுகிறது என்று நினைக்கிறோம். இது 4000 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் நாம போக தேவையில்லை. ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி நாம எடுத்து பார்ப்போம். ஜனவரி 5 அந்த நேரத்துல அமெரிக்காவில கலிபோர்னியா மாகாணத்துல என்னங்க, கலிபோர்னியாவில காட்டுத்தீ, மிகப்பெரிய காட்டுத்தீ பரவியதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். அது ஜனவரி 7 காட்டுத்தீ உண்டானது. அதற்கு முன்னால் 5ஆம் தேதி அந்த கலிபோர்னியாவுடைய லாஸ் ஏஞ்சலஸ் என்ற மிகப்பெரிய ஒரு கோல்டன் சிட்டின்னு சொல்லுவாங்க, அதாவது உலகத்திற்கு ஹாலிவுட் படத்தை அறிமுகப்படுத்தக்கூடிய the heart of city, உலகத்தினுடைய ஹார்ட் ஆஃப் சிட்டின்னு சொல்லுவாங்க, ஹாலிவுட்டினுடைய இதயம். அந்த ஊர்ல தான், லாஸ் ஏஞ்சலஸ்ல தான் எல்லா விதமான நடிகர்களும் தங்கி இருக்கிறான், மிகப்பெரிய தொழிலதிபர்கள் தங்கி இருக்கிறாங்க, பெரும் பெரும் பணக்காரர்கள் தங்கி இருக்கிறாங்க. அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதி அந்த இடத்தில் தான் தங்கி, கமலா ஹாரிஸ் அங்கதான் தங்கி இருக்கிறாங்க. இதுபடியாக எல்லா விதமான பெரும் பெரும் பண முதலைகள் தங்கி இருக்கக்கூடிய அந்த லாஸ் ஏஞ்சலஸ்ல 7ஆம் தேதி சம்பவம் நடக்கிறது. அதற்கு முன்னால் 5ஆம் தேதி த கோல்டன் சிட்டி அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம் அங்கு அரங்கேறுகிறது. அதுல நிக்கல் கிளாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி, அவங்க தான் அந்த புரோகிராமை தலைமை தாங்குகிறார்கள். அந்த பெண்மணி பேசிய வார்த்தை, இந்த கண்ட்ரி இருக்கிறதே, லாஸ் ஏஞ்சலஸ் இருக்கிறதே, இது காட்லெஸ் சிட்டி அப்படின்றாங்க. கடவுள் இல்லாத ஊர் இந்த ஊர் அப்படின்றாங்க. இந்த வார்த்தை யூதர்களும் பயந்தார்கள், கிறிஸ்தவர்களும் பயந்தார்கள், மற்றும் இருக்கக்கூடிய உலகத்தில் உள்ள அத்தனை நபர்களும் பயந்தார்கள். இந்த வார்த்தை அல்லாஹ்விற்கு பிடிக்காத வார்த்தையாயிற்றே. ஒருத்தர் ஒரு வீட்டை கட்டி இருக்கிறாருங்க. அந்த வீட்டுல அந்த ஓனரை வெளியே தள்ளிட்டு இது என்னுடைய வீடு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஓனருக்கு எவ்வளவு கோபம் ஏற்படுமோ அதை விட பன்மடங்கு கோபம் அல்லாஹ்விற்கு ஏற்படும். த காட்லெஸ் சிட்டி, இது கடவுள் இல்லாத உலகம். காரணம், இந்த உலகத்தில பணம் இருக்கிறதுனால நாங்க கடவுளின் பக்கம் எல்லாம் தேவையாக மாட்டோம், நாங்கள் நினைத்ததை செய்யுவோம் என்று அந்த பெண் பேசியவுடன் பேசிய வார்த்தை முழு உலகத்திற்கும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. எண்ணி 2 நாள்ல அல்லாஹ் அந்த காட்டு தீயை பரவினா கிட்டத்தட்ட 4 லட்சம் ஏக்கரை அல்லாஹ் ஒன்றும் இல்லாமல் சின்ன பின்னமாக்கினானே. ஆச்சரியப்படுறாங்க, எந்த அளவுக்கு நெருப்பு வருதுன்னா, அவர் ஒருத்தர் பேசுறாரு, வீடியோ எடுத்து அனுப்புறாரு, இது என்ன ஆச்சரியமான நெருப்பாக இருக்கிறது. நெருப்பு ஒன்று மரத்தின் மேலிருந்து எரிய வேண்டும் அல்லது பூமியிலிருந்து எரிய வேண்டும். இடைப்பட்ட ஒரு மரத்தினுடைய நடுப்பகுதியிலிருந்து நெருப்பு எரிகிறதே. எந்த இடத்தில் தண்ணீரை ஊற்றுகிறோமோ அந்த இடத்தில் நெருப்பு அணைய வேண்டும். ஆனால் மீண்டும் மீண்டும் அங்கிருந்து நெருப்பின் புகைகள் கிளம்பிக் கொண்டே இருக்கிறதே. இது நான் இயற்கை சீற்றமாக பார்க்கவில்லை, அல்லாஹ்வின் அத்தாட்சியாக நான் பார்க்கிறேன் என்று அமெரிக்க மக்களும் வாய் திறந்து சொல்லக்கூடிய அளவிற்கு நாம் பார்க்கிறோமே. எந்த உலகம் the prayer of Gaza, காசாவிற்கு ரஃபாவிற்கு துஆ செய்யுங்கள் என்று பேசிக் கொண்டிருந்த உலகத்தை the prayer of California அல்லாஹ் மாற்றி விட்டானே. கலிபோர்னியா அந்த லாஸ் ஏஞ்சலஸுக்காக வேண்டி முழு உலகமும் எங்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யுங்கள் என்று மக்கள் முழுவதும் பேசும் நிலைமையை அல்லாஹ் மாற்றி விட்டானேயானால், நேற்று கோடியில் புரண்டு கொண்டிருந்தவன் அடுத்த நாள் வீதியில் நிற்கிறானேயானால் யோசித்து பார்க்கிறோம். இது அல்லாஹ்வினுடைய கோபம் வெறும் ஆது சமூதுடைய கூட்டத்திற்கு மட்டும்தான் என்று நினைக்கிறோம். அப்படியல்ல. எந்த இடத்தில் அல்லாஹ்விற்கு மாற்றமான காரியங்கள் ஏற்படுகிறதோ அந்த இடத்தை அல்லாஹ் வேதனையால் ஆட்கொண்டு விட்டால் அல்லாஹ் உடனே அந்த இடத்தை இல்லாமல் ஆக்குகிறான்.
எவ்வளவு பெரிய வல்லரசுக்கும் இந்த நிலைமைதான். அல்லாஹ் வந்து ஒரு இடத்தில் வேதனைகளை கொண்டு அழிக்க வேண்டும் என்று நாடிவிட்டால் முதல் முதலில் அந்த இடத்தினுடைய எல்லா விதமான சூழ்நிலைகளையும் தன்னுடைய கண்ட்ரோலில் அல்லாஹ் கொண்டு வருகிறான். அதற்கு பிறகு நாம என்னதான் உபகரணங்களை பயன்படுத்தினாலும் எந்த பிரயோஜனமும் ஏற்படுவதில்லை. அப்ப ஆது சமூது கூட்டத்திடத்திலிருந்து நாம் கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான படிப்பினை, அல்லாஹ்விற்கு கோபம் மூட்டும் ஏதேனும் செயல் அந்த கூட்டத்திடத்திலிருந்து வந்துவிடக் கூடாது. எனவே இந்த கூட்டம் அழிக்கப்பட்டார்கள். அதற்கு பிறகு சிறிது காலங்கள் ஹூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அந்த கூட்ட நல்ல மக்களோடு வாழ்க்கை வாழ்ந்து வந்தாங்க. அவர்களுடைய கபர் ஏமனுடைய சிறு பகுதிக்கு தூர அப்பால் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்து சையதுனா சமூது கூட்டத்தினுடைய தொடர் வரலாறை இன்ஷா அல்லாஹ் நாளை பார்க்கலாம். எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கு வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.